படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில்.
நம்ம ஊரில்.
படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊரில்.
தட்டி நம்ம இந்த தொலி அடை சொல்லி வர பத்தியலா 55,000 ரூபா காலி.
ஆமாம். காலி.
பிறகு ஒரு உரம் போட்டிருக்கோம், அது 7,000 ரூபா.
உரம் 7000.
அடுத்து ஒரு மூணாவது உரம் போட்டிருக்கோம், அது ஒரு 7,000.
சரி.
இதே 14 ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஒரு மருந்து அடிச்சிருக்கு, களை 7,500 ரூபாய்க்கு பிறகு
சரி. அப்படிங்கிறப்ப இப்போ 3 ஏக்கருக்கு எவ்வளோ ரூபா செலவாகும்ண்ணே?
1 லட்ச ரூபா சாலிடா.
சாலிடாக வரும்.
அறுத்து வெளியே வர ஒன்று சில்லறை வந்துடும் சாலிடா.
சாலிடா
அறுத்து நம்ம எல்லாம் நம்ம எழுதி வச்சு கணக்கு பார்த்தோம்னா ஒன்று சில்லறை வந்துடும். இன்னும் ஒரு சல்பட்டு போடணும், அந்த கருது வெளியே தள்ளும் பத்தியலா, அப்போ சல்பட்டு போடணும்.
சல்பட்டு. ஆமாம். அப்படி பார்த்தா 1,00,000 ரூபா செலவழித்து 1,00,000 ரூபா லாபம் கிடைக்குமா? வந்துடுமா?
வக்கீல் மிச்சம் இல்லை நமக்கு, மாடு இருக்குல்ல, வக்கீல் மிச்சம். இப்போ என்ன செய்ய?
அதுக்காகனாலும் போட்டுக்கணும். அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்க வேண்டாம்.
ஒரு இது நான் 50 ரூபா போன வருஷம், மூணாவது வருஷம் 50 ரூபா ஒரு கட்டு வைக்கல்.
சரி.
இப்போ அது எவ்வளோ போகுதுன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா.
நமக்கு மாடு இருக்கு, அதுக்கு நாள் வேணும்ல, அதனால இந்த இதில் ஓடிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக. பரவாயில்ல.
ஆமாம்,
இப்போ நெல்லை இப்போ ஒரு 3 ஏக்கர் போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை குண்டால் வரும்?
அது நம்ம வந்து அந்த பயிரை பொறுத்து, நம்ம என்ன ரகம் இடுறோம், அந்த விளைச்சல் எப்படி வருது.
ம்.
இப்போ மழை இல்லாமல் கிடக்கு. போன வாரம் நீங்கள் வந்தீங்கன்னா பயிர் சரியில்லை, பயிர் ஒரு மாதிரி கட்டணம் அடிச்சுட்டு கிடந்துச்சு.
பயிர் சரியில்லை.
இப்போ இந்த மழை பெஞ்சு பற்றியலா, இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தான் பயிர் நல்லா வளர்ச்சி கொடுத்துருக்கு.
ஆ ஆ. நல்லா வளர்ச்சி. அதனால் இதை அப்படியே நல்லா சரியான முறையில் பராமரிச்சா.
பராமரிப்பு தான்
இப்போ ஒவ்வொரு ஆள் நெல்லே போட வேண்டாம், நெல் போட்டால் அது இது அப்படி இப்படின்னு.
அது. அதான் என்ன சொல்லலாம்னாச்சு, நெல் போட வேண்டாம்னு அவங்க மனநிலையில சொல்றாங்க. நமக்கு இதான வருமானம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம சாப்பிடணும்.
ஆ ஆ. நீங்கள் நம்ம மட்டும் இல்லை, உலகமே.
இல்லை இல்லை, உலகமே தான் சாப்பிடுது, நம்ம இதுல இருந்து சாப்பிடுவோம்ல. இப்போ 25 கிலோ பை வந்து 1800 ரூபா, 2 ரூபா போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கிட்ட 72 கிலோவே 2000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு மலைக்காங்க. அப்புறம் நாங்கள் எங்கே போய் வாங்க?
அது கரெக்டு.
சரிதானே, நாங்கள் எங்கே போய் வாங்க? நம்ம சாப்பிடணும், நம்ம சாப்பிட்ட மிச்சம் தான் போடுறோம் ஒரு கதைக்கு. இப்போ நம்ம இப்போ ஒரு 100 மூடை விளையுதுன்னா 20 மூடை 25 மூடை நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிடுவோம், மிச்சம் தான் வெளியே மார்க்கெட்டில் போடுறோம்.
ம். சரி சரி. ஆ ஆ. அது எவ்வளோ ரூபாய்க்குண்ணா போகுது? ஒரு குண்டாலுங்கிறது எவ்வளோக்கு போகும்?
ஏன்னா இங்கே வந்து 73 கிலோ, 3 கிலோ மக்காச்சோளம் மாதிரி கிடையாது நெல்.
73 கிலோ ஒரு மூடைங்கிறது அப்படி
மக்காச்சோளம் ஒரு 100 கிலோ ஒரு குண்டால்.
100 கிலோ ஒரு குண்டால். இங்கே
இங்கே வந்து 73 கிலோ நெல் கிலோ குண்டால் கிடையாது, 73 கிலோவுக்கு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க.
73 கிலோன்னா ஒரு குண்டாலா? ஆ ஆ.
இப்போ 2000 இருக்கு, 2200.
நிர்ணயம்.
இப்போ மக்காச்சோளம் 100 குண்டால் வந்து 2600 வச்சுக்கோங்க, அது 2600 அப்படியே விழுந்துரும்.
ஆ ஆ.
இப்போ இது 72 கிலோவுக்கு தான் அந்த 2600, ஒரு குண்டால் கிடையாது.
சரி சரி.
இது விலை நிர்ணயம், உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
73 கிலோ தான் விலை நிர்ணயம் பண்ணுவாங்க.
சரி சரி.
ஆமாம்
இப்போ இது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கிட்டு நம்ம நெல் போடுறதோட தஞ்சாவூர் சைட்லாம் அதிகமாக நெல் போடுறாங்க.
ஆமாம், அவங்க அதிலே ஊறினவங்கள,
தஞ்சாவூர் மக்கள் அதிலே
நம்ம வந்து அலைஞ்சு நம்ம ஒரு போகம் நட்டுறோம், அவங்கள 3 போகம் நட்டக்கூடிய ஆள்ல.
இப்போ இது போட்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இந்த இடத்த அப்படியே தான் கிடக்கு.
அது அப்படியே தான் கிடக்கும். அப்படியே.
கிணறு வச்சுருக்கிய, கிணத்து மூலம் ஏதாவது
ஆமாம், கிணறு மல்லிக்கு தானே சப்ளை பண்ணும். மல்லி கிடக்குல,
அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தா மல்லியில் இப்போ சிறந்து விளங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
மல்லியிலலாம் என்ன சொல்ல, அதில் லாபம் இருக்கும் நட்டமும் இருக்கும். சிறந்த விலங்கு லாபம் இருக்கும் நட்டமும் இருக்கும். எல்லா தொழிலும் லாபம் இருக்கும் நட்டம் இருக்கும்ல. ஒரு வருஷம் கொடுக்கும், ஒரு வருஷம் இதாகும், நட்டம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும், நட்டம்.
எல்லாம் நம்ம தான் ஏற்றுக்கணும்.
லாட்ரி சீட்டு மாதிரி.
ஆமாம், லாட்ரி சீட்டு தான், ஆட்டு சீட்டு மாதிரி லாட்ரி சீட்டு தான்.
லாட்ரி சீட்டு தான், லாட்ரி சீட்டு தான்
ஆமாம், நம்ம இருந்தால் யார்ட்டையும் கொடுக்க போகிறது இல்லைல்ல, நம்ம தான் வச்சுக்கிட்ட போகிறோம்.
கொடுக்குறோம். ஆமாம் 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 ஆமாம்.
கஷ்டப்பட்டாலும் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். ஆமாம்,
சரிண்ணே, உங்கள் பொன்னான நேரத்துக்கு நெல்லை செலவழிச்சதுக்கு எங்கள் நெல்லை பற்றி சொன்னதுக்கு மிக்க நன்றி.
சரிண்ணா, ரொம்ப நன்றி நன்றி.